கோவில்களில் பணக்காரர்களுக்கு முன்னுரிமையும் முன் வரிசையும் கொடுப்பது சரியான செயலா? இந்து சமயத்தில் கூறப்பட்டுள்ள வேற்றுமைகள், ஏற்றத்தாழ்வுகள் ஆத்மாவை பொறுத்ததே தவிர உடலை பொறுத்தது அல்ல. உடல் நிலையில்லாதது, அழியக்கூடியது என்றே நமது மதம் கூறுகிறது. உடலை சார்ந்த நிறம், சாதி, குடும்ப பாரம்பரியம், செல்வ நிலை ஆகியவைகளுக்கு மதிப்பளிப்பதை நமது மத சாஸ்திரங்கள் ஏற்றுக்கொள்வதே கிடையாது. சமுதாயத்தை பொறுத்தமட்டில் ஒரு மனிதனின் அந்தஸ்தை தீர்மானிக்கும் அனைத்து விஷயங்களும் மேலோட்டமானதுதானே தவிர ஆழமானது அல்ல. அதனால்தான் ஒருவனது திறமைக்கு பாராட்டும் பதக்கமும் கிடைக்கும் போது அவன் எந்த சாதியை சேர்ந்தவன், எத்தகைய செல்வாக்கு உடையவன் என்று யாரும் பார்ப்பது கிடையாது. அவனது தனித்திறமைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இது சமூக வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, ஆன்மீகத்துக்கும் பொருந்தும். அரசியல் தலைவர்களுக்கு முதலிடம் கொடுப்பதும் நிறைய பணம் கிட்டியவனுக்கு சிறப்பு தரிசனம் வழங்குவதும் ஆண்டவன் சந்நிதானத்தை அவமானப்படுத்துவதாகும். கடவுள் முன்னால் கோவணம் கட்டியவனும் கோமகனும் ஒன்றுதான். சவுதி அரேபியாவிலுள்ள மெக்கா முஸ்லிம்களுக்கு புனித கஷேத்திரம் என்பது நமக்கு தெரியும். மெக்காவில் உள்ள பள்ளிவாசலில் சிறப்பு தொழுகை நேரத்தில் சவுதி அரேபிய மன்னரே தாமதமாக வந்தால் கூட அவருக்கு கடைசி இடம்தான் கொடுக்கப்படும். ஒரு சாதாரண குடிமகன் முன் வரிசையிலும் அரசன் பின் வரிசையிலும் கடவுள் முன்னால் நிற்க வேண்டும் என்ற கொள்கை யாரால் ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும் அதை எந்த மக்கள் பின்பற்றினாலும் அவர்கள் பாராட்டுக்குரியவர்களே ஆவார்கள். இஸ்லாம் மதத்தில் உள்ள இந்த சிறப்புத்தன்மை நமது வழிபாட்டு இடங்களிலும் பின்பற்ற வேண்டும். பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் நந்தனார் கதையை பாடியுள்ளதை கோபாலகிருஷ்ண பாரதியார் சற்று மாற்றி பாடியுள்ளார். மூலக்கதையில் நடராஜரின் ஆணைப்படி வேதம் படித்த பண்டிதர்கள் நந்தனார் தீக்குளிப்பதற்கு முன்னால் அவரை போற்றி புகழ்ந்ததாகவும் மிகுந்த மரியாதையுடன் சந்நிதிக்கு அழைத்துச் சென்றதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. இதை வைத்து பார்க்கும் பொழுது பண்டைய கால இந்து மதத்தில் அனைவரையும் சமம் என பார்க்கும் மனோபாவம் இருந்ததாக தெரிகிறது. தற்போதுதான் மனங்கள் செல்லரித்து போய் வக்கிரமாக மாறிவிட்டது. நன்றி, வணக்கம்.